உலகமே இப்போ ஒரு மிகப்பெரிய போரோட விளிம்பில் நிற்குதுன்னு தான் சொல்லணும். சீனா முதல் தடவையா அமெரிக்காவுக்கு நேரடியான ரெட்லைனே போட்டிருக்காங்க. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள வெனிசுலாவோட பிரசிடென்ட் ஆகி இருக்கிற நிக்கோலஸ் மதுரோ அவர்களை விடுதலை பண்ணணும். அமெரிக்க படைகள் அங்கிருந்து வெளியேறணும். இல்லையானா நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும்னு சீனா தரப்புலேருந்து ஒரு மிரட்டலான அல்டிமேட்டமை கொடுத்திருக்கு. இது ஏதோ ஒரு நாட்டு பிரச்சனை மட்டும் இல்லை, அங்க சீனா போட்டு வச்சிருக்கின்ற அறுபத்தேழு பில்லியன் டாலர் முதலீடு, அப்புறம் உலகத்தோட எனர்ஜி செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட விஷயம். ஆகவே சீனா கொடுத்த மிரட்டல் என்ன, அடுத்த எப்படியான நடவடிக்கைகள் இடம்பெற போகுது, இதனைத்தான் தான் இந்த வீடியோவில் நாங்கள் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ விஷயம் என்னண்டா, இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஐந்தாம் தேதி காலமே சீனாவுடைய நேரப்படி பதினோரு மணிக்கு சீனாவோட ஃபாரின் மினிஸ்டராக இருக்கின்ற வாங்ஜி அவர்கள் அமெரிக்காவோட தூதரை நேரில் கூப்பிட்டு வச்சு ஒரு டெத் வாரண்ட் மாதிரி ஒரு அல்டிமேட்டமை கொடுத்திருக்கார். இது ஏதோ சும்மா பேச்சுக்கு சொன்ன வார்த்தை இல்லைங்க. இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு கணக்கானது இருக்கு. சரி, சீனாக்கு வெனிசுலா மேல அவ்வளவு என்ன பாசம் பொத்துக்கிட்டு வந்துட்டு என்ற கேள்வி உங்களுக்கு கிளம்பும். இதற்கான காரணங்கள் இருக்கு. வெனிசுலாவில் சீனா போட்டிருக்கிற முதலீடு மட்டுமே அறுபத்தேழு பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ். சீனாவோட பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவ் திட்டத்தினுடைய உயிர் நாடிய வெனிசுலாவில் தான் இருக்கு. வெனிசுலாவில் இருக்கின்ற ஓயில் ரெவனரியாக இருக்கட்டும், துறைமுகங்களாக இருக்கட்டும், எண்ணெய் எடுக்கும் வசதிகள்னு எல்லாத்திலும் சீனாவோட கைதான் ஓங்கி இருக்கு. இப்போ அமெரிக்கா உள்ள வந்து வெனிசுலாவோட பிரசிடென்டாக இருக்கிற மதுரோ அவர்களை பிடிச்சது சீனாக்கு அவங்களோட கஜானாவை திருட போற மாதிரி தெரியுது. இதனாலதான் சீனா இப்ப களத்துல இறங்கி இருக்காங்க. என்ன ஒரு முக்கியமான மேட்டர் என்னன்னா, சீனாவோட மொத்த எண்ணெய் இறக்குமதியில பதினஞ்சு சதவீதம் வெனிசுலாவில இருந்து தான் வருது. ஒருவேளை அமெரிக்கா வெனிசுலாவை மொத்தமா தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டா சீனாவோட எனர்ஜி சப்ளை அமெரிக்கா நினைச்ச நேரத்துல துண்டிக்க முடியும். இது சீனாவை ஒரு இக்கட்டான நிலைமைக்கு தள்ளிடும். இதனாலதான் எங்க இணைச்ச ரூபாயில கை வச்சா நாங்க சும்மா இருக்க மாட்டோம் இப்ப சீனா களமிறங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல இது சீனாவோட கௌரவ பிரச்சனை. உலகத்துல இருக்கிற மற்ற நாடுகள் எல்லாமே இப்ப சீனாவை தான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சீனாவால அவங்க காசை போட்டு வச்சிருக்கிற ஒரு நாட்டையே அமெரிக்கா கிட்ட இருந்து பாதுகாக்க முடியலன்னா அப்புறம் எதுக்கு சீனா கூட பிசினஸ் பண்ணணும்னு மற்ற நாடுகள் யோசிக்க ஆரம்பிச்சிடும். இதனாலதான் நாங்க வெறும் பேப்பர் டைகர் இல்லை என்பதை நிரூபிப்பதற்காண்டி சீனா இப்போ களமிறங்கி இருக்காங்க. இப்ப வெனிசுலா பிரச்சனையில சீனா மட்டும் களமிறங்கி அமெரிக்கா பின்னுக்கு தள்ளாமல், அமெரிக்காவை தோற்கடிக்காமல் இந்த விஷயத்தில் சீனாக்கு தோல்வியானது ஏற்பட்டது என்றால் கண்டிப்பாக சீனாவால அடுத்த வல்லரசு ஆகணும் என்ற கனவு பல வருடங்களுக்கு எந்துமே தள்ளி போகும். நிறைய நாடுகள் சீனா மேல வைத்த நம்பிக்கையை இழந்துடுவார்கள். சீனா சும்மா வெத்து மிரட்டலே விடல, அவங்க கிட்ட இருக்கிற அசிமெட்ரிக் வார்ஃபேர் வியூகம் அமெரிக்காவை ஆடிப்போ வச்சிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். அட்லாண்டிக் கடல்ல நீர்மூழ்கி கப்பல்கள், அதாவது சீனாவோட நீர்மூழ்கி கப்பல்கள் பனிப்போருக்கு அப்புறம் முதல் முறையா அமெரிக்காவோட சொந்த ஏரியாவில் ஏரியாவான அட்லாண்டிக் கடல்ல சீனாவோட அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள், அதாவது நியூக்ளியர் அட்டாக் சப்மரீன்ஸ் இப்போ உலா வந்துகிட்டு இருக்கு. இது சாதாரணமான விஷயம் இல்லை. அமெரிக்காவோட போர்க்கப்பலுக்கும் அவங்களோட லாஜிஸ்டிக் ட்ரோத்துக்கும் நடுவில் இந்த சப்மரைன்கள் இப்போ ஒரு பெரிய ஒரு முட்டா நிற்குது. அதாவது நீங்க வெனிசுலாவே மீது கை வச்சா உங்க கப்பல்கள் பத்திரமா ஊர் போய் சேராதுன்னு சீனா ஒரு சைலண்டான வார்னிங்கை கொடுக்குறாங்க. இரண்டாவது சைபர் வார்ஃபேர். இதனை டிஜிட்டல் அட்டாக் என்று சொல்ல முடியும். வெனிசுலாவில் இருக்கின்ற அமெரிக்கா படைகளுக்கு தேவையான சிக்னல் கம்யூனிகேஷன் அப்புறம் அமெரிக்காவோட பவர் கிரிட் இது எல்லாத்தையும் முடக்கிறதுக்கு சீனாவோட ஹேக்கர்ஸ் டீம் ரெடி ஆயிட்டாங்க. ஒரு குண்டு கூட போடாம அமெரிக்காவை இருட்டில் தள்ளுறதான் இவங்களோட பிளானு. ஆனா இது எல்லாத்தையும் விட மூன்றாவதாக சீனா கையில வச்சிருக்கிற ஆக சிறந்த ஆயுதம் தான் எக்கனாமிக் வார்ஃபேர், அதாவது பொருளாதார போர். அமெரிக்காவோட கருவூல பத்திரங்கள் பல பில்லியன் டாலர் இப்போ சீனா கிட்ட தான் இருக்கு. சீனா ஒரே நேரத்தில் அந்த பத்திரங்களை சந்தையில விற்க ஆரம்பிச்சா அமெரிக்காவோட டாலரோட மதிப்பு அகல பாதாளத்துக்கு போயிடும். இதனால அமெரிக்காவோட பொருளாதாரம் மொத்தமா நிலக்குலைய கூட வாய்ப்பு இருக்கு. இதுக்கு பேர் தான் பினான்சியல் நியூக்ளியர் ஆப்ஷன். நான்காவது அமெரிக்காவுக்கு இருக்கிற பிரச்சனை என்றால் அமெரிக்கா போட தப்பு கணக்கு. அமெரிக்கா என்ன நினைச்சாங்கன்னா சீனா வழக்கம் போல சும்மா கண்டனம் தெரிவிப்பாங்க, இல்லைன்னா சில பொருளாதார தடைகள் போடுவாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா சீனா இப்போ மிலிட்டரி கமாண்டர்ஸை முன்னுக்கு விட்டுட்டு நாங்க போருக்கு தயாருன்னு சொல்லுவாங்கன்னு அமெரிக்கா எதிர்பார்க்கவே இல்லை. அமெரிக்காவோட போர் ஒத்திகைகள், அதாவது வார் கேம்ஸ் எல்லாமே இப்போ தவிடு பொடி ஆகிடுச்சு. ஏனென்றா வெனிசுலாவில் மட்டும் இல்லாம ஒரே நேரத்துல மூன்று இடத்துல சீனாவை சமாளிக்க வேண்டிய கட்டாயத்துல அமெரிக்கா இப்போ இருக்கு. விஷயம் இப்போதான் வெனிசுலாவை தாண்டி உலக நாடுகளுக்கு இடையில ஒரு பெரிய ஒரு பிளவை உண்டாக்கிக்கிட்டு இருக்கு. இங்கதான் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியும் ஆரம்பிக்குது. அமெரிக்கா அவங்களோட ஐரோப்பிய நண்பர்கள், அதாவது நாட்டோ அலையன்ஸுக்கிட்ட உதவி கேட்குறாங்க. ஆனா ஐரோப்பா இப்ப ரொம்பவே பயந்து போயிருக்கு. ஏனென்றா வெனிசுலாவுக்காக சீனா கூட ஒரு நேரடி போரில் இறங்கினா அது அவங்களோட பொருளாதாரத்தையே சாம்பலாக்கிடும் என்று அவங்களுக்கு தெரியும். நாங்க அதுக்கு தேவையில்லாம அமெரிக்கா ஆரம்பிச்சு வச்ச இந்த சண்டையில சிக்கணும்னு நாட்டோ நாடுகளுக்குள்ளேயே பெரிய ஒரு வாக்குவாதமானது ஓடிக்கிட்டு இருக்கு. கூட்டணிக்குள்ளேயே இப்போ ஒரு ஒத்துமை இல்லை என்பதுதான் உண்மை. இன்னும் ஒரு பக்கம் ரஷ்யா, இவங்க பண்றது ரொம்பவே சுவாரஸ்யமானது. ரஷ்யாவோட நீர்மூழ்கி கப்பல்கள் சீனா கப்பல்களுக்கு பின்னாடி போய்கிட்டு இருக்கு. ஆனா ரஷ்யாவுக்கு ஒரு தனி பிளான் இருக்குன்னு சொல்ல முடியும். அமெரிக்கா இந்த வெனிசுலா பஞ்சாயத்துல மொத்தமா மூழ்கி போகணும்னு ரஷ்யா ஆசைப்படுது. அதே நேரத்துல சீனா மாதிரி அமெரிக்காவை மொத்தமா அங்கிருந்து விரட்டணுங்கிற எண்ணம் ரஷ்யாக்கு இல்லை. இந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை அமெரிக்காவோட உளவுத்துறையும் இப்போ நோட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்றும் தகவல்கள் வெளியே வருது. உலகத்தோட எரிச்சி மார்க்கெட் இப்போ ஒரு பெரிய ஒரு எரிமலை மேல உட்கார்ந்துக்கிட்டு இருக்குன்றே சொல்ல முடியும். அந்த அளவுக்கு தக தகன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. வெனிசுலாவோட ஆயில அமெரிக்கா பிடிச்சு வச்சிருக்கலாம். ஆனா சீனா கிட்ட ஒரு பெரிய ஒரு ஆயுதம் இருக்கு. அதுதான் ரேர் எர்த் மினரல்ஸ். இந்த தாதுக்கள் இல்லாம எந்த ஒரு நவீன ஆயுதத்தையோ எலக்ட்ரானிக் பொருளையோ செய்ய முடியாது. நீ ஆயிலை பிடிச்சா நான் உன்னோட டெக்னாலஜிக்கு தேவையான மூலப்பொருளை தர மாட்டேன் என்று சீனா மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இறுதியா சீனா கிட்ட இன்னும் ஒரு மாஸ்டர் பிளானும் இருக்கு. அது மிகப்பெரிய ஒரு பிளான். சீனா இப்ப பினான்சியல் வார்ஃபேர் முறையும் களமிறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அமெரிக்கா டாலர் ஆதிக்கத்தை காலி பண்ண சீனா மெத்த நாட்டு சென்ட்ரல் பேங்குகளோட சேர்ந்து ரகசியமா பிளான் பண்ணுது. டாலரை விட்டுட்டு வேற கரன்சியில ரேட் பண்ணுவோம்னு அவங்க கிளம்பிட்டாங்க. அமெரிக்காவோட பாண்ட்ஸை மொத்தமாக மார்க்கெட்டில் கொட்டினா அமெரிக்காவோட பொருளாதாரம் ஒரே செகண்ட்ல சரிஞ்சு போயிடும். இது நடந்த அமெரிக்காவுக்கு வெனிசுலா ஒரு பெரிய லாபமா இல்லாம ஒரு மிகப்பெரிய ஒரு சுமையா மாறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஆகவே சீனா பிளான் பிளான் போட்ட மாதிரியே இது நடக்கு இது அனைத்துமே நடக்குமா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ விஷயம் கைமீறி போய்கிட்டு இருக்கு. இது வெறும் பணத்தை பத்தினதோ இல்லை எரிபொருளை பத்தின விஷயம் மட்டும் இல்லை, இது உலகத்தோட அழிவுக்கான ஆரம்பமாக கூட இருக்கலாம். சீனாவோட இந்த மிரட்டலுக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான உண்மை இருக்கு. அமெரிக்காவோட அணு ஆயுத கொள்கை, அதாவது நியூக்ளியர் டாக்டரின் படி ஒரு வெளிநாட்டு மண்ணில் நடக்கிற சண்டைகளுக்கு அணு ஆயுதங்களை எப்படி பயன்படுத்தணும் அந்த தெளிவான ரூல்ஸ் இல்லை. ஆனால் சீனா ரொம்ப தெளிவாக இருக்காங்க. எங்களுடைய முக்கியமான நிலங்களுக்கு, அதாவது கோர் இண்டஸ்ட்ரிக்கு ஆபத்தானது வந்தா நாங்கள் எதையும் செய்யக்கூட தயங்க மாட்டோம் என்று சொல்லாம சொல்றாங்க. எந்த வல்லரசுகளுக்கு ஒருத்தரை ஒருத்தர் நேரடியாக மோதிக்கிட்டா அது கண்டிப்பாக ஒரு அணு ஆயுத போர்ல தான் போய் முடியும். இந்த சண்டையில அடுத்ததாக பாதிக்கப்பட போறது நம்ம கையில இருக்கின்ற டெக்னாலஜியும் தான். செமி கண்டக்டர் சிப்பில் இருந்து அட்வான்ஸ்ட் கம்ப்யூட்டர் வரைக்குமே எல்லாமே ஸ்தம்பிச்சிடும். சீனா தன்னோட சப்ளை செயினை மட்டும் போக்கினா அமெரிக்காவில் ஒரு பிஸ்னஸ், அதாவது மிசைலை கூட ஒழுங்கா தயாரிக்க முடியாது. எதிர்காலத்தில் நாம் ஒரு போர் ஜெயிக்கணும்னா அதுக்கு மிலிட்டரி மட்டும் பத்தாது, தொழில்நுட்ப சுதந்திரமும் வேணும் என்பதை இந்த வெனிசுலா பிரச்சனை உலகுக்கு உணர்த்தி இருக்குன்னு சொல்ல முடியும். ஆனா இதுல வருத்தமான விஷயம் என்னன்னா, உலக அமைதிக்காக உருவாக்கப்பட்ட ஐநா சபை, உலக வர்த்தக அமைப்பு எல்லாமே இப்போ ஒரு காட்சி பொருளா மாறிடுச்சு. பெரிய வல்லரசு நாடுகள் சண்டை போடும்போது இந்த அமைப்புகளால் எதையுமே தடுக்க முடியல. இனிமேல் உலகத்தை ஆள போறது தூதரக பேச்சுவார்த்தை, அதாவது டிப்ளமசி இல்லை, இராணுவ பலம் தான் என்கிற கசப்பான உண்மை இப்போ வெட்ட வெளிச்சமாகிடுச்சு. இப்போ நேரம் ரொம்ப வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த இருபத்தி நாலு மணி நேர டெட்லைன் முடிய போகுது. இதற்கப்புறம் ரெண்டு நாடுகளும் பின்வாங்க முடியாது. அமெரிக்கா பின்வாங்கினா அவங்க உலக ரவுடி என்கிற இமேஜை காலி ஆகிடும். சீனா பின்வாங்கினா அவங்க சூப்பர் பவர் என்கிற அந்த அந்தஸ்தை இழந்துருவாங்க. அதனாலே ஒருத்தரை ஒருத்தர் வீழ்த்த இப்போ இரண்டு பேருமே வாழ்வா சாவா போராட்டத்துல இருக்காங்க. வரப்போற சில மணி நேரங்கள் நம்ம உலகத்தோட அடுத்த நூறு வருஷத்தை தீர்மானிக்க போகுது. இது ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட போட்டியா முடியுமா? அதாவது இரண்டு நாடுகளுமே பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சனைகளை முடிப்பார்களா, இல்ல உலகத்தையே அழிக்க போற மகா யுத்தமாக மாறுமா? உலகமே மூச்சடக்கி பார்த்துக்கிட்டு இருக்கு இருக்கிற இந்த நேரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க? சீனா சொன்ன மாதிரி அமெரிக்கா பின்வாங்குமா, இல்ல போர் வெடிக்குமா? சீனா சொன்ன மாதிரியே போரில் ஈடுபடுவார்களா, அல்லது வெறும் வாய் சவடாலை விட்டுட்டு சீனா அப்படியே பின்வாங்கி கமுக்கமா அடங்கி விடுவார்களா? இதனை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே காமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல நான் சொன்ன தகவல்கள் புதிதாக இருந்திருக்குமென்னு நான் நம்புறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்க உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்றேன்.